Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா back office executive அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கு வந்து ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு லேப்டாப் வச்சு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. கிட்டத்தட்ட குறைஞ்சது பெர் வீக்குக்கு வந்து நீங்கள் 6000 ரூபாய் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து எங்கே இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம், எல்லாருமே அப்ளை பண்ணலாமா இல்லை குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணலாமாங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Telegram சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். நிறைய அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதில் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்பனா என்டர்பிரைஸ். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத் அப்படிங்கிற இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக இது வந்து நீங்கள் அகமதாபாத் போய் ஒர்க் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டு ஒர்க் பண்ண போகிறீங்க. ஆக்சுவலாக back office executive ஒர்க்கில், அதாவது ஒர்க்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் டேட்டாஸ் வந்து டெய்லி கொடுத்துருவாங்க. அன்னன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஆஃபீஸில் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணி கொடுக்க போகிறீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ எல்லாமே பண்ணி கொடுக்க போகிறீங்க. ட்ரைனிங்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் 10th வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓகே தான். இங்கிலீஷ் நாலேஜ் வந்து கொஞ்சம் எக்ஸலண்ட்டாக இருக்கணும். நல்ல ஒரு குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ல வந்து உங்ககிட்ட இருக்கணும். ஓகேங்களா? இதெல்லாமே இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் நான் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்கில் கொடுத்துருக்கேன். இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரியை வந்து 15,000லேருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஃப்ரெஷர்ஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. அதாவது ஃப்ரெஷராக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஜாப்போட டிஸ்கிரிப்ஷன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். Urgent hiring for back office executive, we need friendly male and female வந்து கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Basic computer knowledge and communication skill வந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க. Work for 2 or 3 hours தான். பெர் டேக்கு வந்து 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. வீக்லி சேலரியை வந்து 6,000 ரூபா உங்களுக்கு வந்து கிடச்சிரும். பார்ட் டைமாக வந்து நீங்கள் பண்ண போகிறீங்க. ஒர்க் ஹோம் பேஸ்டு ஒர்க் தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும்னா அப்ளை அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை பற்றின வேறு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸ் வந்து தேவைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது ஏற்ற மாதிரியான ஜாப்ஸ் நான் சர்ச் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். Thank you.